நான் அமலராஜ் அமலநாயகி, மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட சங்கத்தின் தலைவி. எதிர்வரும் சர்வதேச வலிந்து காணாமலாக்கப்பட்ட தினத்தை முன்னிட்டு கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பு கல்லடி பாலத்தில், பழைய பாலத்தில் தொடங்கி காந்தி பூங்கா வரையும் ஒரு பேரணி ஒன்றை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அதே போன்று வடக்கில் செம்மணியில் வந்து முடியும் முகமாக யாழ்ப்பாணத்தில் ஒரு பேரணியை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அந்த வகையில் அனைவரும் அனைவரும் இந்த பேரணிக்கு ஒன்று கூடி ஆதரவை தர வேண்டும் என்பதை நாங்கள் கிழக்கு மாகாணம் சார்பாக இந்த ஊடக வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த வகையில் நாங்கள் பதினேழு வருடங்கள் கழிந்த நிலையிலும் எமது உறவுகளுக்கு நீதி வேண்டும் என்று போராடி உள்ளக பொறிமுறை முறையில் தோற்று போன வகையில் தான் நாங்கள் சர்வதேச நீதி பொறிமுறையினூடாக எங்களுக்கான நீதி பெறப்பட வேண்டும் என்பதற்காக நாங்கள் வீதிகளிலிருந்து போராடி குரல் கொடுத்து ஐநா வரையிலும் சென்று எங்களுடைய குரல்களை கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் சர்வதேச ஆணையாளர் கூட எங்களுக்கு சரியான பதில் சொல்லவில்லை. எங்களுக்கு உலக பொறிமுறையை திணிக்கும் முகமான சில அவருடைய அறிக்கைகள் வெளிவந்ததை இட்டு மனவேதனையோடு இந்த சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்ட தினத்தை முன்னிட்டு நாங்கள் வடக்கு கிழக்கு பாதிக்கப்பட்ட மக்களாக இணைந்து ஒரு உரத்த குரல் கொடுக்கும் முகமாக சர்வதேச காணாமலாக்கப்பட்ட தினத்தில் நாங்கள் ஒரு பேரணியை செய்ய இருக்கின்றோம். அந்த அந்த வகையில் பல்கலைக்கழக மாணவர்களாக எங்களுக்கு பாரிய கடந்த காலங்களில் பாரிய ஆதரவுகளை தந்திருக்கின்றீர்கள். அதே போல இந்த முறையும் கிழக்கு பல்கலைக்கழக வந்தாரமுலை பல்கலைக்கழக மாணவர்களும், திருகோணமலை பல்கலைக்கழக மாணவர்களும், வவுனியா பல்கலைக்கழக மாணவர்களும், யாழ் பல்கலைக்கழக மாணவர்களும் கூடுதலான மாணவர்கள் ஒன்று கூடி எங்களுக்கு ஆதரவளித்து சர்வதேச நீதியை பெறுவதற்கு உதவி புரிய வேண்டும் என்பதை இந்த ஊடக வாயிலாக கேட்டுக்கொள்வதோடு அனைத்து மதகுருமார்களும் எங்களுக்கு கடந்த காலங்களை போன்று ஆதரவுகளை வழங்க வேண்டும். அதே போல அதே போ அதே போல அரசியல் மக்களுக்கு மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அரசியல் தலைமைகள், தேசியத்தோடு பயணிக்கின்ற அத்தனை த அரசியல் தலைமைகளும் அவர்கள் அவர் அவர்களோடு பயணிக்கின்ற அனைவரையும் ஒன்று திரட்டி பொதுமக்கள் இப்ப காணாமல் ஆக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட மக்களுக்காக மாத்திரம் இல்லாமல் எல்லாரும் ஒரு தமிழ் இனத்துக்கு நடந்த ஒரு அநியாயத்துக்கு நாங்க ஒரு நீதி கேட்கும் முகமாகத்தான் இந்த பேரணியை ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். பாதிக்கப்பட்ட நாங்க மாத்திரம் அல்லாமல் எல்லா மக்களுமாக ஒரு தமிழ் இனத்துக்கு நடந்த இன படுகொலைக்கு நீதி கேட்கும் முகமாக எல்லாரும் ஒன்று திரண்டு இந்த பேரணிக்கு வலு சேர்க்க வேண்டும். உங்களுடைய ஆதரவை எதிர்பார்க்கின்றோம்.
இது சர்வதேசம் வரைக்கும் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் எடுக்கப்படுகின்ற தீர்மானத்துக்கு ஒரு மாற்றாக மாற்று ஒரு மாற்றத்தை நாங்கள் காண வேண்டும். எங்களுடைய உறவுகளுக்கு இந்த உள்நாட்டிலே இந்த சிங்கள அரசினால் எந்த ஒரு நீதியும் கிடைக்க போவதில்லை என்றதை இந்த பதினேழு வருடங்களாக நாங்கள் உணர்ந்தவர்களாக, கண்ணீர் விட்டவர்களாக, எங்களுடைய சகோதரங்கள், எங்களுடைய தாய்மார்கள், எங்கள் எங்களோடு பயணிக்கின்ற அனைத்து உறவுகளையும் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். இந்த முப்பதாம் தேதி அனைவரும் ஒன்று திரண்டு இந்த கல்லடி பாலத்தில் நடைபெற இருக்கும் இந்த பேரணியில் ஒரு திரட்சியாக கிழக்கு மாகாணத்தை அம்பாறை, மட்டக்களப்பு, திருகோணமலை போன்ற பொது அமைப்புகள், பொது மக்கள் எல்லாரும் ஒன்று திரண்டு பாரிய அளவில் ஒரு எழுச்சியாக நாங்கள் சர்வதேசத்துக்கு எடுத்து கூறும் முகமாக எங்களுக்கு ஒரு சர்வதேச நீதியை வேண்டி நிற்கின்றோம். உள்ளக நீதி பொறிமுறையில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. நம்பிக்கையை இழந்தவர்களாக நாங்கள் இன்று அவல அவல அவலமான ஒரு நிலையில் எங்களுடைய உறவுகள் எங்களுக்கு கிடைப்பார்களா அல்லது எலும்பு கூடுதான் கிடைக்குமா, அதுவும் கிடைக்காம போகுமா என்ற ஒரு வேதனையோடு எங்களுடைய அன்பான உறவுகளை உங்களுடைய ஆதரவை கேட்டு இந்த ஊடக வாயிலாக உங்களுக்கு தெரிய தெரியப்படுத்துகின்றோம். முப்பதாம் தேதி காலையில் பத்து மணிக்கு பழைய கல்லடி பாலத்துக்கு அனைவரும் ஒன்று கூட வேண்டும் என்பதை வேண்டுகோளாக கேட்டு நிற்கின்றேன்.
எனக்கு நடந்தது, எனது கணவனுக்கு நடந்தது, இதில் இருக்கும் இந்த உறவுகள் எட்டு மாவட்ட உறவுகளுக்கு நடந்தது, இங்கு இருக்கும் இளைஞர்களுக்கு இனி நடக்கக்கூடாது என்பதை நாங்கள் எதிர்பார்த்திருக்கின்றோம். எங்களது இளைஞர், நான் வீதியில் நின்று எனது கணவனை தேடி அழுவது போல் யாரும் இந்த வீதியில் நின்று அழக்கூடாது என்பதை நாங்கள் எதிர்பார்த்திருக்கின்றோம்.
இத்தனை வருஷம் போராடியும் எங்களுக்கான சர்வ சரியான நீதியை வழங்கவில்லாத அரசாங்கத்திடம் நாங்கள் உள்நாட்டு பொறிமுறையை எதிர்பார்க்கவில்லை. ஏனென்றால் அவர்கள் செய்ய போறதில்லை. நாங்கள் கேட்டு அவங்கள்ட்ட கேட்டாலும் அவங்க ஒரு கண் துடைப்பாகத்தான் இதை செய்கிறார் ஒழிய சர்வதேசமே எங்களுக்கு நீதியை வழங்க வேண்டும்.